ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. இன்று நாம் பிள்ளை லோகம் ஜீயரை பற்றி சில குறிப்புகளை அறிவோம். அவர் 1614ஆம் ஆண்டில் வாழ்ந்த ஒரு ஆச்சாரியர். அவர் kanchipuram த்தில் அவதரித்தார். அவருடைய திருநட்சத்திரம் சித்திரை திருவோணம். அவருடைய ஆச்சாரியன் சடகோபாச்சாரியர். இவர் அருளி செய்த பல நூல்களை பற்றி நாம் அறிவோம். தனியம் வியாக்கியானங்கள், ராமானுஜ திவ்ய சரிதை, யதீந்திர பிரவணம் பிரபாவம், ramanuja nootranthathi வியாக்கியானம், மாமுனிகளின் அநேக ஸ்ரீசுக்திகளுக்கு வியாக்கியானங்கள், ரகசிய கிரந்தங்கள் சிலவற்றுக்கு வியாக்கியானங்கள், மாமுனிகளின் வாயு திருநாமம் செய்ய தாமரை தாழினைக்கு வியாக்கியானம், ஸ்ரீ வைஷ்ணவ சமயாச்சார நிஷ்கர்ஷம் ஆகியவை. kanchipuram த்தில் அவரை இவர் பரவஸ்து பட்டபிராஞ்சியரின் கொள்ளு பேரன் ஆவார். இவருடைய திருநாமம் வரதாச்சாரியர் என்பதாகும். இவர் பிரபலமான பிள்ளை லோகஞ்சீயர் என்று பிள்ளை லோகாச்சாரியர் என்னும் அறியப்படுகிறார். இவர் திருக்கடல் மல்லை sthala sayana perumal கோயிலை புதுப்பித்து கோவிலில் முறையான வழிபாடு செய்வதையும் நிலைநிறுத்தியுள்ளார். இதற்காக மன்னரால் கௌரவிக்கப்பட்டு இன்னும் இவருடைய சந்ததியினர் அந்த சிறப்பு கௌரவத்தை கோவிலில் பெற்று வருகிறார்கள். மேலும் இவர் பெரிய பண்டிதரும் வரலாற்று ஆசிரியரும் ஆவார். இவருடைய வாழ்க்கையை பற்றி அதிகம் தெரியவில்லை. ஆயினும் நம்முடைய சம்பிரதாயத்திற்கு இவர் அளித்துள்ள பங்கு மிகவும் முக்கியமானதாகும். இவர் திவ்ய தேசங்களுக்கு செய்த உபகாரங்களை சில கல்வெட்டுகளில் காணலாம். 1614ஆம் ஆண்டில் திருக்கடல் மல்லை திவ்ய தேசத்தில் அங்குள்ள ஒரு தாமிர தட்டில் இந்த ஜீரை யதீந்திர பிரவண பிரபாவம் ஜீயர் என்று அழைக்கப்பட்ட குறிப்பு உள்ளது. ஸ்ரீரங்கத்தில் இரண்டாவது பிராகாரத்தில் கிபி அதே வருடத்தில் கிபி 1614ஆம் ஆண்டு பொறிக்கப்பட்டுள்ள ஒரு கல்வெட்டில் அவருடைய பிள்ளை லோகம் ஜீயருடைய சிஷ்யர் ஒருவர்
எம்பெருமானாரின் திருநட்சத்திரமான திருவாதிரை அன்று
பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல் விநியோகத்திற்காக 120 பொற்காசுகளை மூலதனமாக கொடுத்துள்ளார் என்ற தகவலும் உள்ளது. இதிலிருந்து நாம் பிள்ளை லோகஞ்சீயர் 1614ஆம் ஆண்டு வாழ்ந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். திவ்ய பிரபந்தங்களின் பெரும்பாலான தனியன்களுக்கு இவர் வியாக்கியான உரை அருளி செய்துள்ளார். இந்த வியாக்கியான உரையானது தனிப்பட்ட பிரபந்தங்களின் முக்கியமான அம்சங்களை வெளிக்காட்டுவது மட்டுமல்லாமல்
அந்தந்த திவ்ய பிரபந்த அருளிய ஆழ்வார்கள் மனநிலையை நன்றாக அறிந்து பிள்ளை லோகஜியர் இவ்வுரையை எழுதியுள்ளார்.
ராமானுஜாரிய திவ்ய சரிதையில் எம்பெருமானின் வாழ்க்கை வரலாறு மிகவும் அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த கிரந்தத்தில் எம்பெருமானாரின் பல்வேறு யாத்திரைகள், அவருடைய சிஷ்யர்களில் நடந்த சம்பவங்கள் அனைத்தும் நன்றாக காட்டப்பட்டுள்ளன. மேலும் யதீந்திர பிரவண பிரபாவத்தில்
நம் வைஷ்ணவ கோட்பாட்டுகளை முன்மொழிந்த ஆச்சாரியர்கள்
பெரியவாச்சான் பிள்ளை, வடக்கெதிர் பிள்ளை, பிள்ளைலோகாச்சாரியார், அழகிய மணவாள பெருமாள் நாயனார், திருவாய்மொழி பிள்ளை, மணவாள மாமுனிகள் சிலருடைய புகழ்மிக்க வாழ்க்கை வரலாற்றை அழகாக இவர் அருளி செய்துள்ளார். மாமுனிகளின் வாழ்க்கை வரலாற்றை மிகவும் விரிவாக கொடுத்து மட்டுமல்லாமல் மாமுனிகளின் உபதேசங்களையும் இந்த கிரந்தத்தில் அழகாக கூறியுள்ளார். ராமானுஜ திவ்ய சரிதையிலும் யதீந்திர பிரவண பிரபாவத்திலும் அதிகம் தமிழ் பாதங்கள் நிறைந்திருப்பதிலிருந்து இவருக்குள்ள தமிழ் மொழியில் உள்ள ஞானம் தெளிவாக தெரிகிறது. ரகசிய கிரந்தங்கள் சிலவற்றிற்கு இவர் வியாக்கரணம் அருளி செய்துள்ளார். விளாஞ்சோலை பிள்ளையின் சப்த காதைக்கு இவர் மிகவும் அற்புதமான வியாக்கியானம் அருளி செய்துள்ளார். சப்தகாதை பிள்ளை லோகாச்சாரின் ஸ்ரீ வசனபூஷண திவ்ய சாஸ்திரத்தின் சாராம்சத்தை வெளிக்கொணர்ந்து காண்பிக்கும் நூலாக திகழ்கின்றது. மாமுனிகளின் ஸ்ரீ சுக்தியான upadesa rathnamalai, திருவாய்மொழி நுற்றந்தாதி மற்றும் arathi prabhandham ஆகியவற்றிற்கு விரிவான வியாக்கியானங்கள் அருளி செய்துள்ளார். இவர் எம்பெருமானார் தரிசனத்திற்கு ஸ்ரீ வைஷ்ணவ சமயாச்சார நிஷ்கர்ஷம் என்கிற மிகவும் அற்புதமான உரைநடை கிரந்தத்தை அருளி செய்துள்ளார். இந்த கிரந்தத்தில் நிறைய பிரமாணங்களை மேற்கோள் காட்டுவதிலிருந்து பிள்ளைலோகம் ஜீயருக்கு சாஸ்திரத்தில் உள்ள ஆழ்ந்த ஞானத்தை உணர்ந்து கொள்ளலாம். இதுவரை நாம் பிள்ளைலோகம் ஜீயரின் பெருமை மிக்க வாழ்க்கை சம்பவங்களை அனுபவித்தோம்.
இப்போது நாம் முதல் பாசுரத்தின் அர்த்த விஷயங்களை பார்ப்போம். உயர்வே பரன்படியை உள்ளதெல்லாம் தான் கண்டு உயர்வேதம் நேர் கொண்டுரைத்து மயர்வேதம் வாராமல் மானிடரை வாழ்விக்கும் மாறஞ்சொல் வேறாகவே விளையும் வீடு.
மாமுனிகள் ஆழ்வாரின் ஸ்ரீசுத்திகளை, அதாவது எம்பெருமானின் மேன்மையை விளக்கி அவன் திருவடிகளில் பணிந்தால் உஜ்ஜீவனத்தை அடையலாம் என்று சொல்லும் முதல் திருவாய்மொழி சேத்தனர்களுக்கு மோட்சத்தை கொடுக்க வல்லது என்று அருளி செய்கிறார். மேன்மைகள் பொருந்திய சர்வேஸ்வரனின் தன்மைகளை முழுவதுமாக அனுசந்தித்த ஆழ்வார் தலைச்சிறந்த பிரமாணமான வேதத்தின் கிரமத்தில் அருளி செய்தார். இப்படிப்பட்ட ஆழ்வாரின் ஸ்ரீ சுத்திகள் மனிதர்கள் சிறிதும் அஞ்ஞானம் இல்லாமல் ஜீவனத்தை பெற்று மோட்சத்தை அடைய வழி செய்யும். இதுவே இதன் முதல் பாசுரத்தின் உட்பொருள். நாளை நாம் இரண்டாம் பாசுரத்தின் அர்த்தத்தை பார்ப்போம்.